இந்த பைரவி வந்துட்டு இப்போ பிளான் பண்ணி வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. அதாவது பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா தேடி போன நம்ம கார்த்திக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அதாவது பிரியா அங்க காணோம் அப்படிங்கிறது. அதை விட மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 பேர் வந்து தேவையில்லாமயே பேசி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது அவங்க 2 பேரும் இந்த அஞ்சலியும் பைரவியும் ஏற்பாடு பண்ண ஆள்கள். அதாவது நம்ம பிரியாவை பத்தி ரொம்பவே கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அங்க பல பிரச்சனை நடந்து நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் சேர்ந்து அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்போ நம்ம கார்த்திக் யாரு? நம்ம பைரவியோட சொந்த அண்ணன் மகன். ஆனா அவனையே அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் செட் பண்ணி இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் இந்த பைரவி செய்வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தது தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கீழே இறங்கி போவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாம எப்படியாச்சும் அந்த வீட்டுக்குள்ள போய் இலக்கியாவை அந்த வீட்டை விட்டு விரட்டணும். அதாவது அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது யாருமே எந்த ஒரு வார்த்தையும் பேசவே கூடாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இங்க வந்த அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடை செஞ்சு அந்த வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நுழையிறதுக்காக வந்து போயிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு வெளுத்து கட்டும்போது இந்த பைரவி போயிட்டு காப்பாத்துறாங்களாம் ஏதோ நல்ல புள்ள மாதிரி. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமோ இலக்கியா வந்துட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கு, அவ்வளோதான். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அஞ்சலியோட அன்பை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல அஞ்சலியோட அன்பை புரிஞ்சுக்கிற மாதிரி எங்க, அதாவது அஞ்சலி வந்து அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தயாராகுவார், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அஞ்சலி திருந்திட்டாளா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அஞ்சலி இன்னமும் திருந்தாம இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான வேலை எல்லாத்தையுமே வந்து செஞ்சுட்டு இருக்கா. இது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பான சம்பவமாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே அதிர்ச்சியா தான் இருக்கும். இப்போ அங்க வந்த 2 பேர், அதாவது இவங்க ஏற்பாடு பண்ண 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க கூட போயிட்டா அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாய்க்கு வந்தபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கார்த்திகால வந்து பார்த்தீங்கன்னா அதை சுத்தமா தாங்கிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த செங்கலை கொண்டு வந்து அடிச்சது, அடிக்கிறதுக்கு வந்தது, அடிச்சது, இது எல்லாத்தையும் தாண்டி பக்கத்துல இருக்க ஒரு 4-5 பேர், அதாவது இவங்களே ஏற்பாடு பண்ணாங்களோ என்னமோ, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சாங்க. உடனே இந்த பைரவி வந்துட்டு குடு குடுன்னு ஓடுறா, ஏதோ கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே காப்பாத்துறதுக்கு போற மாதிரி நேரா ஓடி போய் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தி, இவன் வேற யாரும் கிடையாது, என் அண்ணன் மகன் தான், இவனை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க, ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தி நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாதிரி தான் இப்போ இவ்வளோ பெரிய நாடகமும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சலியை, அதாவது முதல்ல பைரவி அந்த வீட்டுக்குள்ள போகணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை வீட்டுக்குள்ள வர வைக்கணும், அதுக்கப்புறம் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு வரணும். இப்படி பெரிய ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா யாருமே ஒன்றுமே சொல்ல முடியாது அப்படின்றது தான் வந்து உண்மையான ஒரு விஷயமா இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.